வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜி அதிரடி வாக்குமூலம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய கோபாலபுர குடும்பத்தையே கொத்து கொத்தாக கொத்து பரோட்டாவாக போடக்கூடிய திறமை செந்தில் பாலாஜிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உறுதியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியின் அதிரடியான வாக்குமூலம் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன, எதற்காக வந்து செந்தில் பாலாஜியுடைய அந்த கைது நடவடிக்கைகள் அப்படின்றது இருக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி கைதாகலாம். அதாவது கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜிக்கு என்று சில விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மீறப்படுகின்ற பட்சத்தில், அதிரடியாக வாக்குமூலம் செய்யப்படுகின்ற பட்சத்தில் குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட வெற்றியை பெறுகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது, ஹை சான்சஸ் வந்து இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் டெஃபினெட்லி செந்தில் பாலாஜி வந்து வெளியே கூப்பின்னு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சம் சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த சான்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பாசிபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை ஒப்பிட்டு செந்தில் பாலாஜி வெளியே வந்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டது, வியூகிக்கப்பட்டது. ஸோ அந்த வியூகப்பட்டது உடைக்கப்படுமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.